ஜெம் ஆஸ்ட்ரோ வேர்ல்ட் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். துளாராசிக்கான புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2025ஆம் வருடத்துல தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3:22 AM மணி அளவில் சூரிய பகவான் மேஷ ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. விசுவாவசு என்றால் உலக நிறைவு, மன நிறைவு, பொருள் நிறைவுன்னு பொருள். சென்ற தமிழ் வருடம் குரோதி வருடம், அதாவது பகைமை உள்ள வருடம் அப்படிங்கிற ஒரு வருடம் முடிஞ்சு உலகத்திற்கு நிறைவான வருடம் பிறக்கப் போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். துலா ராசிக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலான பலன்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால இந்த தமிழ் புத்தாண்டின் பொது பலன்கள் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் நல்ல மழைப்பொழிவு உண்டு. வேளாண்மை, விவசாயம் செழிப்பாக இருக்கும். அக்ரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ், உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடு மாடு போன்ற லைஃப் ஸ்டாக் கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே இந்த வருஷம் நல்ல வளர்ச்சி உண்டு. அதே பொதுவாகவே இந்த வருஷத்துல வந்து தொழில்கள் நல்ல வளம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விசுவாவசு வருடத்துல இருக்கு. மக்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரிக்கும். அதே சமயத்துல சில நோய் தொந்தரவுகளும் அடிக்கடி வந்து மருத்துவமனை செலவுகள் இந்த வருஷம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ இந்த விசுவாவசு வருடம் அதிக அளவு நன்மைகளும் ஓரளவு கொஞ்சம் தீமைகளும் இருக்கக்கூடிய ஒரு கலந்த ஒரு ஆண்டாக இருந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டில் குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் மே 15 மற்றும் 18ஆம் தேதிகளில் நடக்கிறது. சனி பெயர்ச்சி ஏற்கனவே மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஆல்ரெடி நடந்துருச்சு. இந்த சனி, குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் மற்ற அனைத்து ராசிகளை விட துலா ராசிக்காரர்களுக்கு தான் ரொம்ப அதிகமான அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல பயிற்சி ஆகிறார்கள். துலா ராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே மே மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு குரு பகவானுடைய 5ஆம் பார்வையை பெற்றுக் கொடுக்கிறது. குரு பார்வை கோடி புண்ணியம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு ஜோதிடத்துல. அதற்கேற்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு குருவுடைய பார்வை விழுவதால் உங்கள் மேல் மற்றவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இப்போ உங்க வீட்டில் ஆகட்டும், அல்லது உங்க அலுவலகத்திலோ, அல்லது நீங்க பிசினஸ் செய்யக்கூடிய இடத்துல ஆகட்டும், துளாராசிக்காரர்களுடைய ஆலோசனை எதிர்பார்த்து மற்றவர்கள் காத்திருக்கக்கூடிய சூழல் உருவாகும். இது வரைக்கும் உங்களுடைய ஆஃபீஸ்ல உங்களுடைய பாஸ் உங்ககிட்ட அவ்வளவு மரியாதையாகவோ நட்பாகவோ இல்லாத அமைப்பு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல துளாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள் மேல ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் வைத்து நல்ல ஆலோசனைகளை எதிர்பார்ப்பாங்க. அந்த வாய்ப்புகளை துளாராசிக்காரர்கள் தவறாமல் உபயோகப்படுத்தி கொள்ளும் பொழுது துளாராசிக்காரர்களுக்கு வரும் காலங்களில் உங்களுடைய கரியர்ல நல்ல முன்னேற்றம் உருவாகும். அதே மாதிரி துளாராசி மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி வரும். குருவுடைய பார்வையுடன் சேர்த்து ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ராகுடைய தொடர்பும் வருது. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு என்னதான் நன்மதிப்பு சமுதாயத்திலிருந்து கிடைத்தாலும் உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் அது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கான சூழலை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே துளாராசி என்பர்கள் உங்களை கொஞ்சம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது மன அழுத்தம் குறைந்து ஒரு தெளிவான சிந்தனை செய்யும் வாய்ப்புகள்லாம் ஏற்படும். துளாராசி என்பர்கள் இந்த வருடம் புதிய முயற்சிகளில் இறங்குவதற்கான சிந்தனை அதிகரிக்கும். என்ன காரணம்னா, உங்களுடைய புதிய முயற்சிக்குரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். அதே முயற்சி ஸ்தானத்திற்கு ராகுவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால ராகு சேர்ந்து பார்க்கும் பொழுது மூன்றாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய முயற்சிக்குரிய ஸ்தானம், வெற்றிக்குரிய ஸ்தானம் விரிவடையும். அந்த அமைப்புல புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அல்லது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், புதிய முதலீடு செய்யலாம், அல்லது இடமாற்றங்கள் செய்யலாம். இது போன்ற மனநிலையெல்லாம் உங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் செய்வதற்கான ஆசை அதிகரிக்கும். ஸோ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள் இந்த வருஷம் முயற்சி செய்யும் பொழுது குருவுடைய பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு இருப்பதால இந்த வருடம் வேலை மாற்றத்திற்குரிய முயற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். புதிய சொத்து, வாகனம் போன்ற விஷயங்கள்ல இந்த வருடம் அவ்வளவா பெரிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த தமிழ் வருடத்திற்கு பிறகு அடுத்த வருடம், அடுத்த தமிழ் வருடம் பிறக்கும் பொழுது குருவுடைய பார்வை உங்களுடைய சொத்து, வாகனம், ப்ரமோஷன் போன்ற ஸ்தானங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைப்பதால அடுத்த வருடம் 2026 புதிய வீடு, வாகனம், சொத்துக்கள், ப்ரமோஷன் போன்ற விஷயங்களை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு குரு மற்றும் ராகுவுடைய தொடர்பு இந்த வருடம் ஏற்படுகிறது. இப்போ குருவுடைய தொடர்பின் காரணமா பாத்தீங்கன்னா துலா ராசி அன்பர்களின் பிள்ளைகளுக்கு இந்த வருடம் நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குருவுடைய பார்வை உங்களுடைய புத்திரஸ்தானத்துக்கு இருப்பதால் ஏற்கனவே குழந்தைகளுடைய உடல் உபாதைகள் இருக்கிறதெல்லாம் குறையும். குழந்தைகளுடைய சிந்தனை தெளிவாக, நல்லா படிப்பாங்க, நல்லா மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்கள் குழந்தைகளுக்கு உருவாகும். ஆனா முன்னெச்சரிக்கை என்னன்னா, ராகுடைய தொடர்பும் குழந்தையுடைய ஸ்தானத்துக்கு உருவாவதால குழந்தைகள் விளையாடும் பொழுது கீழே விழுந்து அடிபட்டு கொள்வது, இதனால சில தடைகள் படிப்பில் வருவது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தடைகள் வரும். அல்லது ராகுனா செல்போன், அப்ப செல்போன் போன்ற விஷயங்கள்ல குழந்தைகள் கவனத்தை செலுத்தி கொஞ்சம் படிப்பு சிதறல், கவனச்சிதறல்லாம் ஏற்படுவது, இதெல்லாம் நடக்கும். எனவே குருவுடைய பார்வை பிள்ளைக்குரிய ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால ரொம்ப பயப்பட வேண்டாம். முன்னவே சொன்னது போல துளாராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் மற்ற ராசிகளை விட சிறப்பான அமைப்புல தான் இருக்கு. அதிலும் குறிப்பா சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு அற்புதமான அமைப்பில் உங்களுடைய உபஜயஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு சனி நகர்ந்து உங்களுடைய வேலையில் இதுவரை இருந்த மன அழுத்தத்தை குறைப்பார். ஒரே work tension, work related tension இதெல்லாம் கண்டிப்பா குறையும். உங்களுடைய ஒர்க் பிளேஸ்ல இருந்த தடைகள், அதாவது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பொலிட்டிக்ஸு இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் இதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். நோயால் அவதிப்பட்டு வந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல நோயின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கடன்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். துளாராசிக்காரர்களுக்கு கடனுக்குரிய ஸ்தானத்திலுடைய சனியினுடைய சஞ்சாரம் நிகழ்வதால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்கள் குறையும். ஆனா புதுசா நீங்க எந்த விதமான ஒரு கடனும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா நீண்ட காலத்துக்கு அது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல போகும். கவனமா இருந்து குறிப்பா இந்த வருஷம் துளாராசி என்பவர்கள் பர்சனல் லோன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்களுடைய கடனுக்குரிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்து மற்றும் உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு ராகு குருவுடைய கிரகங்களுடைய பார்வைகள் கிடைப்பதால் பர்சனல் லோன் நீங்க கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்க மாட்டிக்குவீங்க. கவனம். திருமண வயதில் திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் துளாராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடப்பதற்கு நல்ல வாய்ப்புகளை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பா துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சொந்த முயற்சியின் பேரில் திருமணம் நடக்கும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சொந்த முயற்சி என்பது காதல் திருமணமாகவும் இருக்கலாம், அல்லது அரேஞ்ச் மேரேஜ் செய்யக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு துளாராசி அன்பர்களே, நீங்களே உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து பெற்றோரின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்யும் சூழ்நிலை உருவாகும். அது ஒரு வகையான லவ் மேரேஜ் தான். பட் ஆனா வந்து நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய திருமண ஸ்தானத்திற்கு ராகுடைய தொடர்பும் அமைவதால் உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் உங்களுடைய சொந்தத்திலிருந்து இல்லாமல் அந்நியத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் துளாராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. புதிதாக திருமணமான துளாராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கிய வாய்ப்புகள் உடனடியாக அமையும். அதை வந்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு குரு ரெண்டுமே ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சில துளாராசி அன்பர்கள் குழந்தை உருவான பின்பு குழந்தை கொஞ்சம் தாமதமா பெற்றுக்கலாம், கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகட்டும்னு சொல்லிட்டு கருவை கலைத்து விடக்கூடிய ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா தற்பொழுது கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தை வேண்டாம்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு பிறகு அவஸ்தைப்பட வேண்டாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் இந்த வருஷம் செயற்கை முறையில், அதாவது IVF IUIன்னு சொல்றாங்களே, அந்த முறைப்படி குழந்தை பாக்கியம் அமைத்துக் கொள்வதற்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே திருமணமாகி இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணைவர் மேல உங்களுக்கு கொஞ்சம் ஆசை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவர் சொல்வது போல நீங்கள் செயல்பட உங்களுக்கு எண்ணங்கள் வரும். அதே சமயத்துல ஜாதகம் சரியில்லாத சில துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள் அல்லது சின்ன விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம்னா, ராகு பகவான் துளாராசிக்காரர்களுடைய 7ஆம் இடத்தை பார்வை செய்வார். அப்ப ராகு ஒரு ஸ்தானத்தை பார்வை செய்யும் பொழுது அந்த ஸ்தானத்துக்கான உறவின் மீது ஒரு ஆசை அதிகரிக்கும், அல்லது அதே உறவு வந்து பார்த்தீங்கன்னா விபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அந்த உறவு வந்து இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை துணைவருங்கிற அமைப்புல செயல்பட போகுது. இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஒரு ஆன்மீக வழிபாடு, அதாவது செவ்வாய்க்கிழமைகள்ல வரக்கூடிய ராகு காலத்துல துளாராசி அன்பர்கள் அவசியம் 3 to 4:30 செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 வரக்கூடிய ராகு வேளையில துர்கை, காளி, பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்து கொள்வது துளாராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் அந்யோன்யத்தை அதிகரித்து விபத்து கண்டங்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். துளாராசிக்காரர்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய பார்வை கிடைப்பதால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல சிக்கியிருந்த துளாராசி அன்பர்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் இருக்கும். பொதுவாகவே இந்த வருஷம் துளாராசிக்காரர்களுக்கு குருபலம் கொண்ட ஆண்டாக இருக்க போகிறது. என்ன காரணம்னா, குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு வருடம் முழுக்க சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவே குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. அதே நேரத்துல உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் சனி பகவான் பார்ப்பதால சுப விரயங்கள் உண்டு. துளாராசிக்காரர்களுடைய 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள் போயிட்டு வருவது துளாராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தங்குதடையின்றி அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர் வழியில அல்லது உங்களுடைய சித்தப்பா வழியில உங்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம் அல்லது சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு சற்று தள்ளி இருப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஏற்கனவே துளாராசி என்பவர்கள் உங்களுடைய மூத்த சகோதரரை விட்டு தள்ளி தூரமா இருக்கும் பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய சேமிப்பையும் கொஞ்சம் காலி பண்ணக்கூடிய அமைப்புல செயல்படுவார். எனவே உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை முடிந்த அளவு செலவு செய்ய முடியாத அல்லது சீக்கிரமா எடுக்க முடியாத அக்கவுண்ட்லயோ அல்லது டெபாசிட்லோ போட்டு வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வை இருப்பதால் துளாராசி அன்பர்கள் தூக்க குறைபாட்டால் அவதிப்படுவது அல்லது அளவுக்கு அதிகமான தூக்கத்தால் வேலைகளை சரியாமல் செய்ய முடியாமல் போவது, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயம் பாதிக்கப்படும். இப்போ ராகுவின் பார்வை காரணமாக துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மேல் ஆசை அதிகரித்தாலும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவார். எனவே துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கும் பட்சத்துல இந்த வருடம் நன்மையான பலன்களை கொடுக்கும். துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் இணக்கமான ஒரு தாம்பத்தியம் அமைத்துக் கொள்ள இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறையாவது சனிக்கிழமைகள்ல குறிப்பா ஏழை எளிய மாணவர்களுக்கு அல்லது ஏழை எளிய கன்னி பெண்களுக்கு கருப்பு நிற செருப்பு வாங்கி கொடுத்து தானம் செய்வது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் ஒரு அந்யோன்யத்தையும் தாம்பத்திய வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது தவிர துளாராசிக்காரர்களுக்கு இன்னும் பல அரிய தகவல்களுடன் விரைவில் சந்திப்போம். துளாராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.